Nepal mountain dogs. நான் போன மாதம் மவுண்ட் எவரெஸ்ட் ஹைக்கிங் போகும்போது இங்க உள்ள நாய்கள் எல்லாம் பார்த்தேங்க. கடவுளோட படைப்புல இயற்கையாகவே இந்த பகுதிகளில் வாழக்கூடிய நாய்களுக்கு ரோமங்கள் அதிகங்க. ஏன்னா அந்த குளிரை தாங்கணும்னு சொல்லி. ஹைக்கிங் போகும்போது வழியில நிறைய நாய்களை பார்த்தேன். தெரு நாய்கள், வழி தவறி போன நாய்கள். ஏன்னு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். நான் போற வழியில பார்த்தது, ஒரு இடத்துல நிறைய ஐஸ் கட்டி குவிஞ்சிருந்துச்சுங்க. ஆனா இந்த நாய்கள் அதுல படுத்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு, அப்ப அதனுடைய ரோமங்கள், அதோட கால்கள் எப்படி அமைஞ்சிருக்குது பாருங்க, அந்த குளிரை தாங்கக்கூடிய அளவுக்கு. இங்க உள்ள நாய்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லிங்க. கடிக்கிறது இல்ல, குலைக்கிறது இல்ல. இப்ப நீங்க பாக்குற அந்த போர்டு எல்லா இடத்துலயும் நீங்க பார்க்கலாம். அது என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாய்களுக்கு சாப்பாடு கொடுக்காதீங்க, நாய்களோட பழகாதீங்க. நீங்க ஹைக்கிங் போகும்போது இந்த நாய்கள் கூட வந்துச்சுன்னா நீங்க நின்னு கொஞ்ச நேரம் காத்துக்கிட்டு இருங்க, அந்த நாய் போயிரும். ஏன்னா நம்ம அதுக்கு ஃபீட் பண்ணும்போது அது நம்ம கூடயே வந்துரும். ஆனா நம்ம அடுத்த கிராமத்துக்கு போன உடனே அதை நம்ம விட்டுட்டு நம்ம தங்கிருவோம். அது அப்படியே அகதிகளா வழி தவறி போயிருதுங்க. கூடயே வருது அந்த நாய்.